மாஞ்சூரை என்றால் என்னன்னு பார்த்துட்டு நம்ம மலேசியாவில் இந்த மரங்கள் இருக்கா, நட்டு வைக்கிறாங்களா எல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு நிலம் இருந்துச்சுன்னா, இல்லை வீட்டு முன்னுக்கு இடம் இருந்தாலும், இல்லை சைட்டில் ஏதாவது இடம் இருந்தாலும் இந்த மரங்களை இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் வந்து இந்த மரத்தை வளர்த்து ஓம் சரவணபவ முருகனை கும்பிட்டாலும் சரி, விநாயகர் பெருமான் யாராக இருந்தாலும் எந்த ஒரு தெய்வத்தினுடைய நாமங்களை நீங்கள் ஜபிக்கும் பொழுது உங்களுடைய பாவங்கள், ஊழ்வினை பாவங்கள் அழிக்கப்படுகிறது. இப்போ நம்மளுக்கு தெரியாது போன ஜென்மத்தில் என்ன செஞ்சோன்னு கூட அறியாமையில் இருக்கிற நமக்கு வேற வழியே இல்லை, இந்த தெய்வத்தின் ஆற்றல் தான். அப்போ தெய்வ நாமங்கள். அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 11ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் 7:09க்கு, சூரிய அஸ்தமனம் 7:10க்கு. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்தி திதி இன்று மதியம் 3:16க்கு முடிவடைந்து பஞ்சமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். முடியும் நேரம் இன்று மாலை 4:28க்கு. அதன் பிறகு பரணி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 11:31 மதியம் 1:09 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:40 7:10 வரை. ராகு கால நேரம் இன்று மதியம் 2:39 4:10 வரை. யமகண்ட நேரம் காலை 7:08 8:38 வரை. கூலிகன் காலை 10:09 11:39 வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கன்னி ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை இரவு 8 மணிக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்று மேஷத்திற்கு பெருமை, ரிஷபத்திற்கு மேன்மை, மிதுனத்திற்கு ஆதரவு, கடகத்திற்கு போட்டி, சிம்மத்திற்கு மகிழ்ச்சி, கன்னிக்கு ஆதாயம், துலாத்திற்கு அன்பு, விருச்சிகத்திற்கு இன்பம், தனு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு சோர்வு, கும்பராசிக்கு விவேகம், மீன ராசிக்கு பகை. இன்றைய விசேஷம் மகாபரணி நாள். ஓகேங்களா? அது இந்த நான் முந்தைய பதிவில் சொன்ன மாதிரியே நம்ம நட்சத்திரங்களை பற்றின விசேஷங்கள். ஒரு சிலருக்கு வந்து தன்னுடைய நட்சத்திரங்களுடைய விருட்சம் தெரியாது, யோனி தெரியாது, அதிதேவதா தெரியாது. அதனால் இதை இந்த பதிவிலிருந்து அஸ்வினிலிருந்து ஆரம்பித்து தொடர்ந்து 27 நட்சத்திரத்துக்கான இந்த விஷயங்களை நான் இங்கே தெரிவித்து கொண்டு வருவேன். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தோட தேவதை வந்து, அதாவது அதிபதி வந்து கேது பகவான். அஸ்வினி நட்சத்திரத்தோட கணம் வந்து தேவகணம். அவங்களோட அதி தேவதா வந்து சரஸ்வதி. இவங்களோட யோனி வந்து ஆண் குதிரை. இவங்களோட விருட்சம் வந்து காஞ்சூரை என்று சொல்லக்கூடிய மரம். விருட்சம் என்றால் மரம், காஞ்சூரை. மலேசியாவில் காஞ்சூரை இருக்கா என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் நீங்கள் வந்து சயின்டிஃபிக் நேம் வந்து கூகுளில் பாருங்கள். காஞ்சூரை என்றால் என்னன்னு பார்த்துட்டு நம்ம மலேசியாவில் இந்த மரங்கள் இருக்கா, நெட்டு வைக்கிறாங்களா எல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு நிலம் இருந்துச்சுன்னா, இல்லை வீட்டு முன்னுக்கு இடம் இருந்தாலும், இல்லை சைட்டில் ஏதாவது இடம் இருந்தாலும் இந்த மரங்களை இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் வந்து இந்த மரத்தை வளர்த்து வந்தால் அவங்களுக்கு பல தோஷங்கள் விலகும், அவர்களை விட்டு விலகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது இந்த மரம் வளர்ப்பது. அதனால தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விருட்சம் கொடுத்துருக்குறாங்க. விருட்சம் என்றால் மரம். அந்த மரத்தை நீரூற்றி வளர்க்கும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் எல்லாம் கழியும் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களோட விருட்சம் என்னவென்று, அவர்களோட யோனி என்னவென்று. இதெல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்வது அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக முக்கியமான விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு 27 நாட்களுக்கு 27 நட்சத்திரத்தை பற்றி நான் பேசிட்டு வருவேன். தயவு செஞ்சு அதை கேட்டுட்டு குறிப்பு எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். சரி, இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். அதாவது ஊழ்வினை பற்றி பார்க்கலாமே. சிலருக்கு வந்து சிலவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய பண்புகள்லாம் இருக்கும். சிலரை வாழ வைக்கக்கூடிய எல்லா எண்ணங்கள், நல்ல நல்ல எண்ணங்கள், நல்ல காரியங்களை செய்யக்கூடிய சிந்தனைகள்லாம் அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஆனால் அவங்களால செய்ய முடியாது. தான தர்மம் செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனால் மனசில் நினைக்கத்தான் முடியுமே தவிர செய்ய முடியாமல் அவங்க கஷ்டப்படுவாங்க. என்கிட்ட இவ்வளோ காசு இருந்தால் நான் இதை செஞ்சிருப்பேனே, என்கிட்ட இல்லையே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வருத்தப்பட தேவையில்லை. நம்மளால் இயன்றதை நம்ம செய்யலாம். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயத்த நம்ம பிறருக்கு செய்யலாம். பிறர் மனம் நோகாதபடி நடந்து கொண்டாலே நம்மளுக்கு வந்து நம்ம புண்ணியம் செய்கிறோன்னு தான் அர்த்தம். சரிங்களா? இதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால், நான் நல்லது நினைச்சா கூட என்னால் செய்யக்கூடிய தகுதி எனக்கு இல்லாமல் இருக்கு அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. இது வந்து ஊழ்வினை. ஊழ்வினை தான் நம்மளை வருத்துறது. ஊழ்வினை என்றால் முன்பு செய்த கர்ம வினை தோஷம், அதாவது தவறான கர்மாக்கள் மூலியமாக வரக்கூடிய விளைவினாலே நல்ல விஷயங்கள் செய்வது கூட தடுக்கப்படுகிறது. ஒரு தான தர்மம் செய்வது கூட நமக்கு கொடுப்பனை இல்லாமல் போகுது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? இதிலிருந்து வெளியாகிறதுக்கு என்ன வழி? உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வமோ அல்லது காவல் தெய்வமோ இல்லை குல தெய்வமோ எந்த ஒரு தெய்வத்துடைய நாமத்தை நீங்கள் ஜபித்து கொண்டே வந்தீர்கள் என்றால், என்னை கேட்டீங்கன்னா நான் சிவனுடைய நமச்சிவாய மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம் ஜபிச்சு வந்தாலே நல்ல ஒரு விஷயம். நம்ம பாவங்களை போக்கக்கூடிய தன்மைகளை நம்மளுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. அந்த நம்ம பாவங்களை போக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அந்த பாவங்கள் நம்மளை விட்டு விலகும். அதனால் இந்த நாம ஜபம் எந்த தெய்வமாக இருந்தாலும், சரவண ஓம் சரவண பவ, முருகனை கும்பிட்டாலும் சரி, விநாயகர் பெருமான் யாராக இருந்தாலும் எந்த ஒரு தெய்வத்தினுடைய நாமங்களை நீங்கள் ஜபிக்கும் பொழுது உங்களுடைய பாவங்கள், ஊழ்வினை பாவங்கள் அழிக்கப்படுகிறது. இப்போ நம்மளுக்கு தெரியாது, போன ஜென்மத்தில் என்ன செஞ்சோன்னு கூட அறியாமையில் இருக்கிற நமக்கு வேற வழியே இல்லை, இந்த தெய்வத்தின் ஆற்றல் தான். அப்போ தெய்வ நாமங்களை உச்சரிப்பவர்களுக்கு இந்த பாவங்கள் அழிக்கப்படுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நம்பிக்கையோடு ஜபித்து வாருங்கள். இறை நாமத்தை ஜபித்து கொண்டே வாருங்கள். கட்டாயமாக ஊழ்வினையிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த பேட் கர்மா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்மளை விட்டு விலக விலகத்தான் நல்ல நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் நமக்கு அமைத்து கொடுப்பார். அந்த நம்ம கும்பிடுற அந்த தெய்வங்கள் நமக்கு அமைத்து கொடுக்கும் என்று நான் இங்கே தெரிவித்துக்கிறேன். அதனால் வருத்தப்படக்கூடாது. நம்மளால் நல்லது நினைக்கிறோம், ஆனால் செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இல்லை, உங்களுடைய தெய்வங்களை நீங்கள் நாம ஜபம் செய்யுங்கள். அல்லது உட்காந்து எழுதுவாங்க பார்த்துட்டு ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்புகளை உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கர்மாக்கள், அதாவது தவறான கர்மாக்கள் விலகி நல்ல விஷயங்கள் வந்து உங்களை சேர்ந்து நீங்களும் புண்ணிய காரியங்களில் ஈடுபடலாம், ஈடுபடுவீர்கள் என்று நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.